முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அமாவாசை 2025 எப்பொழுது, அதன் முக்கியத்துவம் என்னவென்று பார்க்கலாம் வாங்கள். அமாவாசை ஒரு அறிமுகம். அமாவாசை தினம் அமாவாசை அல்லது அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. சமஸ்கிருத வார்த்தையான அமா என்றால் ஒன்றாக மற்றும் பாஷ்யா என்பது வசிப்பது. வேத நாட்காட்டியின்படி 30 சந்திர கட்டங்களில் சுழற்சி உள்ளது. அவை ஒவ்வொன்றும் ஒரு திதி என்று அழைக்கப்படுகிறது. இருண்ட சந்திரனின் திதி வானத்தில் சந்திரனை காணாத போது அமாவாசை திதி அல்லது வெறுமனே அமாவாசை என்று குறிப்பிடப்படுகிறது. இந்தியாவில் பரவலாக பயன்படுத்தப்படும் இந்து சந்திர நாட்காட்டியின்படி ஒரு சந்திர மாதம் பௌர்ணமி, பூர்ணிமா அல்லது முழு நிலவு நாளில் தொடங்குகிறது. மேலும் அமாவாசை நடுவில் விழுகிறது. அமாவாசை பல்வேறு செயல்களுக்கு, குறிப்பாக முன்னோர்களை வணங்குவதற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. தை என்பது தமிழ் நாட்காட்டியில் 10வது மாதமாகும். இது ஜனவரி நடுப்பகுதி பிப்ரவரி நடுப்பகுதிக்கு ஒத்து இருக்கிறது மற்றும் மிகவும் மங்களகரமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது புனித உத்தராயண நாளில் தொடங்குகிறது. சூரியன் வானக்கோளத்தில் வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்கும் போது அதே நாளில்தான் பொங்கல் பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டின் முக்கியத்துவம். இறந்தவுடன் ஆன்மாக்கள் தங்கள் உடலை விட்டு பிரிந்து தங்கள் பரலோக பயணத்தை தொடங்கி முன்னோர்களின் பூமியான பித்ருலோகத்தை அடைகின்றன. அங்கு அவர்கள் அடுத்த பிறவிகளை எடுப்பதற்கு முன்பு தங்குகிறார்கள். விதி அவர்களுக்காக வைத்து இருக்கிறது. அவர்கள் பித்ருலோகத்தில் வசிக்கும் போது அவர்கள் பசி மற்றும் தாகத்தின் வேதனையை உணர்கிறார்கள். உடல் இல்லாத நிலையில் தாங்களாகவே எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ முடியாத நிலையில் தங்கள் பசியை தணிக்க அவர்கள் தங்களுடைய முந்தைய இடமான பூமியிலிருந்து தகுந்த பிரசாதம் தேவைப்படுவார்கள். புனித சடங்குகள் வடிவில் பொருத்தமான மந்திரங்களின் உச்சரிப்புகளுக்கு மத்தியில் இது போன்ற புனிதமான பிரசாதங்களை செய்யும் பொறுப்பு முன்னோர்களின் சன்னதியின் மீது சுமத்தப்பட்டுள்ளது.
நம்பிக்கையுடனும் அன்புடனும் செய்யப்படும் அவர்களின் சடங்கு பிரசாதங்கள் முன்னோர்களை முழுமையாக சென்றடைந்து திருப்திப்படுத்துகின்றன. மேலும் மகிழ்ச்சி அடைந்த முன்னோர்கள் பின்னர் அவர்களின் உயிருள்ள குழந்தைகள் மற்றும் சந்ததியினர் மீது தங்கள் ஆசீர்வாதங்களை பொழிவார்கள். தை அமாவாசையின் முக்கியத்துவம். தை அமாவாசை என்பது புனிதமான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆகும். எனவே முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல்வேறு சடங்குகளை செய்வதற்கு இன்னும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இத்தகைய துறவரங்களை செய்யாதது நமக்கு துரதிருஷ்டத்தை தருவதாக நம்பப்படுகிறது மற்றும் பிருத்து தோஷம் அல்லது மூதாட்டியர் சாபத்திற்கு காரணமாகலாம். எனவே மக்கள் இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தம் அளிக்கவும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் சடங்குகளை செய்வதற்கு இந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தை தேர்வு செய்கிறார்கள். தை அமாவாசை சடங்குகள். இந்த நாளில் மக்கள் தங்கள் முன்னோர்கள் நன்றியுடன் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி வழங்கி தர்ப்பணம், மூதாட்டியர் சடங்குகள், தலஹோமம், எள்ளுடன் கூடிய நெருப்பு ஆய்வுக்கூடம் மற்றும் பிண்டதானம் போன்ற சடங்குகளை செய்கிறார்கள். புனித ஸ்தலங்கள், யாத்ரீக மையங்கள், கடற்கரைகள் மற்றும் புனித நதிகள் அல்லது நீர்நிலைகளின் கரைகளில் இத்தகைய சார்ந்த சடங்குகள் செய்யப்பட்டால் அது குறிப்பாக புனிதமாக கருதப்படுகிறது. எனவே ஹரித்வார், பிரயாக், திரிவேணி சங்கம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி மற்றும் பிற நன்கு அறியப்பட்ட நதி தொடர்ச்சி மலைகள் போன்ற இடங்களுக்கு ஏராளமான மக்கள் திரளாக கூடி இறந்த ஆன்மாக்களின் நினைவாக பல்வேறு சடங்குகளை செய்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். அவர்கள் பல்வேறு வகையான தொண்டுகளையும் செய்கிறார்கள். தை அமாவாசை அனுசரிப்பதால் கிடைக்கும் பலன்கள். தை அமாவாசையின் புனித நாளில் முன்னோர்களை சாந்தப்படுத்துவது பின்வரும் பலன்களை பெறலாம். பிருத்து தோஷம், மூதாட்டியர் துன்பங்கள், உறவு பிரச்சனைகளை தீர்க்கவும், ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றன. முன்னோர்களை வழிபட்டால் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. அதனால் நாம் அமாவாசையின் பொழுது, ஒவ்வொரு மாதம் அமாவாசையின் பொழுது முன்னோர்களை வணங்கி அவர்களது ஆசீர்வாதங்களை மனப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய சன்னதிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு முன்னோர்களை வழிபடுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லோரும் பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.